Hi friends, தளபதியோட தமிழக வெற்றி கழக மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதின்னு சொல்லிட்டு அறிவித்த போதிலும் இன்னமும் அதுக்கான அனுமதி கிடைக்கல. காவல்துறை தரப்புல இருந்து கேட்ட எல்லா நிபந்தனைகளுக்கும் ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடியே பதில் கொடுத்துட்டாங்க. பட் ஸ்டில் இப்போ வரைக்கும் பர்மிஷன் கிடைக்கலையா. ரீசன் பார்த்தீங்கன்னா தேவர் ஜெயந்தி விழாவிற்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக மாநாடு நடக்கிற டேட்ல காவல்துறையிலேருந்து நிறைய பேர் ராமநாதபுரம் போயிடுவாங்களாம். ஸோ அதனால மாநாட்டிற்கு பாதுகாப்பு கொடுக்கறதுல சிக்கல் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களாம். ஸோ இன்னும் என்னென்னலாம் காரணங்கள் வரப்போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இன்னொரு பக்கம் thalapathy கண்டிப்பா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு நடத்துறதுல ஒரு முடிவோட தான் இருக்காரு. I think அதனால தான் பர்மிஷன் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே டேட் அனௌன்ஸ் பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா செப்டம்பர்ல பிளான் பண்ணப்போ டேட் அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணல. பட் இந்த டைம் நினைச்ச டேட்ல பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவோட இருக்காரு. ஈவன் நாளைக்கு கூட மாநாட்டிற்கான ஆலோசனை கூட்டம் பனையூர் ஆபீஸ்ல நடக்க போகுது. அதுக்காக மாவட்ட அணி பொறுப்பாளர்களை கூப்பிட்டுருக்காங்க. அண்ட் எப்படி இருந்தாலும் இந்த தடவை மாநாட்டிற்கு பர்மிஷன் கொடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா அதுவே தளபதியோட பொலிட்டிக்கல் என்ட்ரிக்கு ஒரு மிகப்பெரிய ஃபியூலா இருக்கும். ஏன்னா மாநாடு நடந்தா தளபதிக்கு ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சிரும் அப்படின்ற பயத்துல இந்த மாதிரி எதிர்க்கிறாங்க அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் பரவ ஆரம்பிச்சிரும். ஸோ பர்மிஷன் கொடுக்கறத விட கொடுக்காம இருந்தா அது இன்னும் தளபதிக்கு பவர் அதிகமாக்கும். அதனால டெஃபினட்டா இந்த வாட்டி பர்மிஷனை கொடுத்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.